ரமதானுடைய மாதம் ஏழைகளின் கஷ்டத்தை உணர வேண்டிய மாதம், பசித்தவர்களின் பசியை புரிய வேண்டிய மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமதானுடைய மாதத்தை சொல்லுகிற போது ஷஹ்ருல் ஜூத், கொடையின் மாதம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் நமக்கு வழங்கியதிலிருந்து சமூகத்திற்கு அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டிய மாதம் ரமதானுடைய மாதம். ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து கேட்கிறார், ஐயு சதகதி அஃதல், அல்லாஹ்வின் தூதரே, தான தர்மத்தில் சிறந்தது எது? உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், சதகத்து ஃபிர் ரமதான், ரமதானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய தான தர்மம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் மாதம் வந்துவிட்டால் எப்படி தான தர்மம் செய்வார்கள் என்பதை ஹதீஸ்களில் வர்ணிக்கிறார்கள். அஜ்வது பில் கைரி மிர் ரீஹில் முர்சலா, வேகமாக வீசக்கூடிய காற்றை விட நபியின் தான தர்மம் வேகமாக இருக்கும். அந்த அளவுக்கு மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்களுடைய கஷ்டத்தை, மக்களுடைய சுமைகளை, மக்களுடைய கடனை குறைத்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ரமதானுடைய மாதத்தில் எத்துணை ஏழைகள், எத்துணை எளியவர்கள், எத்துணை பசித்தவர்களுடைய கஷ்டத்தை, கவலையை, பசியை நாம் போக்கப் போகிறோம்.